வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது என்னுடைய ராசி என்ன? இந்த கேள்வி உங்கள் மனதில் தோன்றுகிறதா? ஏனென்றால் பெரும்பாலானோர் தங்கள் ராசி அடையாளம் குறித்து சந்தேகம் கொண்டுள்ளனர். ராசியானது சில சமயங்களில் பெயருக்கு ஏற்ப வித்தியாசமாகவும் சந்திரன் ராசிக்கு ஏற்பவும் மாறுபடும். மேற்கத்திய ஜோதிடத்தில் சூரிய ராசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக பலன் கிடைக்கும் என்ற சந்தேகங்களுக்கு விளக்கம் தருவது அவசியம். எனவே இன்று இந்த வீடியோவில் உங்கள் சந்தேகங்களுக்கு விடையை தெரிந்து கொள்வோம். இந்திய ஜோதிடத்தில் சந்திரன் ராசியானது முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் சந்திரன் மனதின் கிரகம். மறுபுறம் மேற்கத்திய ஜோதிடத்தில் சூரியன் அடையாளம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மாவின் கிரகம். ஆனால் வேத ஜோதிடத்தில் சந்திரன் அடையாளம் முக்கியமானது மற்றும் அது ஒரு நபரின் குணங்களை பற்றிய துல்லியமான தகவலை அளிக்கிறது. சந்திரன் அடையாளம் ஒரு நபரின் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. எனவே சந்திரன் அடையாளம் அந்த நபரை பற்றி இன்னும் ஆழமாக வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய ராசி என்ன? இந்த கேள்வி உங்கள் மனதிலும் இருந்தால் இதற்கு நீங்கள் பிறந்த நேரம், தேதி, ஆண்டு மற்றும் இடம் ஆகியவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தின் தொடக்கத்தில் சந்திரனை பார்க்கும் ராசி உங்கள் சந்திரன் என்று அழைக்கப்படும். இது இந்திய ஜோதிடத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்றும் அதன் கணக்கீடுகள் சூரியன் அடையாளத்தை விட துல்லியமாக காணப்படுகின்றன. உங்கள் சூரிய ராசியை அறிய வேண்டுமானால் அதற்கு ஜாதகத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். உங்களுடைய பெயரின்படி உங்கள் ராசி என்ன என்று பார்த்தால் பலர் தங்கள் பெயரை தங்கள் ராசி அடையாளமாக கருதுகின்றனர். இருப்பினும் ராசி என்ற பெயர் ஆழமான நபரை பற்றி அதிகம் வெளிப்படுத்தவில்லை. இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் இது துல்லியமான கணிப்புகளை வழங்க முடியும். அடுத்ததாக உங்கள் பெயர் வாரியான ராசி அடையாளத்தை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆ, ச, சு, சே, ல, லி, லு, லே என்று வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உ, ஏ, இ, ஓ, த, தி, ஓ என்று வரும். மிதுன ராசிக்கான பெயர் தொடக்கம் கே, கோ, கே, கா, ச, ஹே, டு என்று வரும். கடக ராசிக்கான எழுத்துக்கள் ஹே, ஹே, ஹோ, டா, he, to என்று வரும். சிம்ம ராசிக்கு எம, மே, மீ, டே, டா, டி என்கின்ற எழுத்துக்கள் வரும். கன்னி ராசிக்கான பெயர் தொடக்கம் ப, சே, ந, பே, போ, பா என்று வரும். துலாம் ராசிக்கான எழுத்துக்கள் ரே, ரோ, ரா, தா, தே, து. விருச்சிக ராசிக்கு லோ, நே, நீ, நு, யா, இ. தனுசு ராசிக்கான சிறந்த தொடக்க எழுத்துக்கள் தா, ஏ, யோ, பி, பு, ப, டா. மகர ராசி பெற்றவர்களுக்கு ஜா, ஜி, கோ, கு, க, கி, போ. கும்ப ராசிக்கு கே, கோ, ச, சு, சோ, த. மீன ராசிக்கான எழுத்துக்கள் தி, ஜ, சி, ஜே, தோ, து.
இதுவே ஒவ்வொரு ராசிக்கும் பாரம்பரியமாக வழங்கப்படும் சிறப்பான பெயர் முதல் எழுத்துக்கள் ஆகும். அடுத்ததாக பிறந்த தேதியின்படி உங்கள் ராசியை தெரிந்து கொள்ளலாம். அது எவ்வாறு என்று பார்க்கலாம். பிறந்த தேதியின்படி உங்கள் ராசியை அறிய விரும்புகிறீர்களா? அதை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மாதமாகும். மேற்கத்திய ஜோதிடத்தில் சூரியன் முக்கிய கிரகமாக கருதப்படுகிறது. எனவே சூரியனின் பெயர்ச்சிக்கு ஏற்ப ராசிகளின் பிறப்பு நேரத்தை வைத்து பார்த்தால் மேஷம் ராசிக்கு 21 மார்ச் முதல் 20 ஏப்ரல் வரை ஆகும். ரிஷபம் ராசிக்கு 21 ஏப்ரல் முதல் 21 மே வரை ஆகும். மிதுனம் ராசிக்கு 22 மே முதல் 21 ஜூன் வரை ஆகும். கடகம் ராசிக்கு 22 ஜூன் முதல் 22 ஜூலை வரை ஆகும். சிம்மம் ராசிக்கு 23 ஜூலை முதல் 21 ஆகஸ்ட் வரை ஆகும். கன்னி ராசிக்கு 22 ஆகஸ்ட் முதல் 23 செப்டம்பர் வரை ஆகும். துலாம் ராசிக்கு 24 செப்டம்பர் முதல் 23 அக்டோபர் வரை ஆகும். விருச்சிகம் ராசிக்கு 24 அக்டோபர் முதல் 22 நவம்பர் வரை ஆகும். தனுசு ராசிக்கு 23 நவம்பர் முதல் 22 டிசம்பர் வரை ஆகும். மகரம் ராசிக்கு 23 டிசம்பர் முதல் 20 ஜனவரி வரை ஆகும். கும்பம் ராசிக்கு 21 ஜனவரி முதல் 19 பிப்ரவரி வரை ஆகும். மீனம் ராசிக்கு 20 பிப்ரவரி முதல் 20 மார்ச் வரை ஆகும். அடுத்ததாக ராசிக்கு ஏற்ப மக்களில் எண்ணங்கள் மற்றும் மாற்றங்கள் காணப்படுகின்றன. சந்திரனின் ராசிகள் வேறுபட்டால் ஒரே தாயின் இரண்டு மகன்கள் வெவ்வேறு இயல்பு மற்றும் ஆளுமை கொண்டவர்களாக இருக்கலாம். ஒருவருக்கு இரண்டு குழந்தைகளில் மேஷம் இருந்தால் மற்றொன்று கடகம் என்றால் இருவருக்கும் இடையில் பல வேறுபாடுகளை காணலாம். மேஷராசிக்காரர்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். அதே சமயம் கடக ராசிக்காரர்கள் உணர்ச்சி பூர்வமாகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். உங்களுடைய ராசி என்ன? சூரியன் மற்றும் சந்திரன் ராசிகளில் எது உங்கள் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று பார்க்கும் பொழுது ஜோதிட கண்ணோட்டத்தில் இந்த கேள்விக்கான பதிலைக் கண்டால் சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டும் ஒரு நபரின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரியனின் அடையாளம் ஆளுமையை பற்றி கூறுகிறது. சந்திரன் உணர்ச்சிகளை பற்றி சொல்கிறது. உங்கள் உணர்ச்சிகள் உங்கள் ஆளுமையை உருவாக்குவதால் சந்திரன் அடையாளம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் உச்ச ராசியான மேஷ ராசியில் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்கள் ஆளுமையை உற்சாகப்படுத்தும் செய்தியை கொடுக்கிறது. ஆனால் கடகத்தில் அமர்ந்திருக்கும் சந்திரன் உங்களை உணர்திறன் ஆக்குவதன் மூலம் உங்களை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இரண்டு ராசிகளின் குணங்களையும் உங்களுக்குள் காணலாம். இருப்பினும் சந்திரனின் தாக்கம் உங்கள் மீது அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசி எந்த அம்சங்களை குறிக்கிறது என்று பார்த்தால் உங்கள் ஆளுமையின் 75% உங்கள் சந்திரன் மற்றும் சூரியன் ராசியிலிருந்து அறியலாம். அதே சமயம் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் நிலையின் பலனையும் பார்க்க வேண்டும். வேத ஜோதிடத்தில் சந்திரன் ராசி ஒரு நபரின் ராசியாக கருதப்படுகிறது. இது உங்கள் உணர்வுகள், உங்கள் திறன்கள், உங்கள் வாழ்க்கை முறை, உங்கள் ஆளுமை, சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு, உங்களுடைய சிந்தனை மற்றும் வாழ்க்கையின் பிற அம்சங்களை பற்றிய தகவலையும் தருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது என நம்புகிறேன். உங்கள் ராசிக்கு இது பொருந்தினா அல்லது உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் செய்து பகிரவும். மேலும் இப்படியான ஜோதிட வீடியோக்களுக்கு லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ அழுத்த மறக்காதீர்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.